அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. KM viewers, அல்ஹம்துலில்லாஹ், இன்று நான் கெண்டி மாவட்டம் கல்ஹின்னை பட்டகொல்லாதினிய Jamaliya Muslim Mahavidyalaya Premier League 2025 cricket சுற்றுத்தொடர் மிகவும் சிறப்பான முறையில் விறுவிறுப்பாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரீமியர் லீக் சுற்றுத்தொடர் 2025 செப்டம்பர் 5, 6, 7 திகதிகளில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயா மைதானத்தில் சிறப்பான முறையில் நடக்க இருக்கிறது. அதே நேரம் இன்று அல்ஹம்துலில்லாஹ் இரண்டாவது தினமாக இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயம் 2025 Premier League 2025 season 4 2007 மாணவர்களால் மிக மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு வருடமும் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரை இப்போது நீங்கள் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் ஹமீதியா ஜும்மா மஸ்ஜித் முன்னாடி இருந்து நான் ஆரம்பமாகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரின் விறுவிறுப்பான காட்சிகளை உங்களுக்கு KM views அலைவரிசையிலும் கால்டின் முகமது ஃபேஸ்புக் பேஜிலும் முழுமையாக பார்வையிடலாம். அதே நேரம் நேற்றைய தினம், அதே நேரம் இன்றும் நாளையும் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் கிங்ஸ் லைவ் மாஷா அல்லாஹ் இப்போது நேரலையாக சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த விறுவிறுப்பான காட்சிகள் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரில் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட 10-30 வருடம் காலமாக இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில், அதாவது கிட்டத்தட்ட 1995 கற்ற எல்லா மாணவர்களும் இந்த பிரீமியர் லீக் 2025 சுற்றுத்தொடரில் கலந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் இன்று இந்த நிலவரம் எவ்வாறு என்பதை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு KM views அலைவரிசையில் பார்வையிடலாம். அதே நேரம் இப்போது நான் இந்த மைதானத்துக்கு செல்ல இருக்கிறேன். அதே நேரம் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு அருகாமையில் எவ்வாறு காட்சி அளிக்கிறது என்பதை நீங்கள் இப்போது பாருங்கள். அதே நேரம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் இப்போது மிக மிக விறுவிறுப்பான முறையில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்போது KM views அலைவரிசையில் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ்.
வீட்டில் கொஞ்சம் வீடியோ பண்ணி போட்டுருவோம்.
இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் என்ன சரி மாஷா அல்லாஹ் எங்கட சரி அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன செய்தி? இன்றைய விறுவிறுப்பான காட்சிகளை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் KM views அலைவரிசையில் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக உங்களுக்கு பார்வையிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்வு இப்போது மிக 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 விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பதைத்தான் நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய பிரீமியர் லீக் 2025 சீசன் 4 மாஷா அல்லாஹ் மிகவும் விறுவிறுப்பான முறையில் இப்போது நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் KM views அலைவரிசையில் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், JPL season 4 மிக மிக விறுவிறுப்பாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய தினம் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் ஆரம்பமானது. <laughs> இல்லை இல்லை இல்லை, வாரேன் நான் என்ற ட்ரெஸ் எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், KM viewers மாஷா அல்லாஹ், இந்த கிரிக்கெட் தொடர் நேற்றைய தினம் ஆரம்பமானது. ஸோ எனக்கு வர முடியவில்லை, இருந்தாலும் இன்று இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரின் விறுவிறுப்பான காட்சிகளை உங்களுக்கு KM views அலைவரிசையில் பார்வையிடலாம். அதே நேரம் தொடர்ச்சியாக நேற்றைய தினமும் இன்றும் நாளையும் இந்த கிரிக்கெட் தொடர் லைவ் போய்கொண்டிருக்கிறது. அதே நேரம் இன்று விறுவிறுப்பான காட்சிகளை உங்களுக்கு KM views அலைவரிசையில் இன்ஷா அல்லாஹ் பார்வையிடலாம். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்வு மிக மிக விறுவிறுப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இறுதி சுற்றுத்தொடர்கள் இருப்பதனால் முடிந்த வரை இன்ஷா அல்லாஹ் ஊரைச் சேர்ந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தைச் சேர்ந்த மாணவர்கள், அதே நேரம் ஊர் நலம் விரும்புகிற அனைவரும் முடியுமான வரை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுமாறு இன்ஷா அல்லாஹ் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இரண்டாவது தினமாக இந்த பிரீமியர் லீக் 2025 சீசன் 4 இரண்டாவது தினமாக மிக விறுவிறுப்பான முறையில் இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் நடந்து கொண்டிருப்பதைத்தான் நீங்கள் இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக லைவ் கிங்ஸ் லைவ் ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பார்வையிடலாம். வா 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 வர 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 வர. மாஷா அல்லா மாஷா அல்லா. என்ன செய்ய ஹாஜியார்? அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர் ஆகிக்குதுண்ணா. அந்த கொஞ்சம் மலை இருட்டு மாதிரி இருந்துச்சேண்ணா, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் சரி ஹைர்.
සූදානම් වූ වමතින් පිටාස පුරවකාරී සට්ටකාරී ක්‍රීඩකයා පහර රැක ගන්න වාසනාව කුමින්ගේ කඩුල්ලක් පිටවටිනවා දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 20 ලකුණු 30ක් තිබෙදී සිව්වෙනි විකට් කාර්යයක් දක්නට ලැබෙන්නේ 2006 ක්‍රීඩා සමාජයේ අවසන් පන්දුව යොමු කිරීම තවත් මීට තත්පර 40ක් පමණයි ඉතිරි තිබෙන්නේ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
மாஷா அல்லாஹ்.
නවක පිතිකරුවා දැන් ක්‍රීඩා පිටියේ පිවිසෙන්නේ අනස් දාබර ක්‍රීඩාලෝලී අනස් ක්‍රීඩා පිටියේ පිවිසෙන ආකාරය දක්නා ක්‍රීඩා හිතවතුනි.
அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், விறுவிறுப்பாக இக்கி அல்ஹம்துலில்லாஹ்.
සූදානම්
எங்க ஷஃபின் எங்க?
අවසන් පන්දුව යොමු කිරීම සඳහා දුවන පන්දුව සඳහා ශක්තිය දකුණතින් මැදට පන්දුව ක්‍රීඩකයා නොපතින ෆුල් ටොස් පන්දුවට පහරක් එල්ල කරමින් එක ලකුණයි බලමු දෙවෙනි ලකුණ ලබා ගැනීම සූදානම් කියා.
ஏ வேலை செய்யாம என்ன பொம்பளை பிள்ளை எல்லாம் போயிட்டுப்பா.
දැන් දුවත් දී දැවී යන ආකාරයක් දක්නට ලැබෙනවා දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. අනුව දැන් පන්දු වාර හතරක් අවසානයේදී ලකුණු
வேலை செய்யும், வேலை செய்யும்.
31යි ලකුණු 32ක් ලබා ගත ජයග්‍රහණය කිරීම සඳහා පන්දු 20යි ලකුණු 32යි දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි ජයග්‍රාහී ඉලක්කය බලමු.
எது அது பார்க்க மாட்டான் எல்லாரும்.
කුමකින් කුමක් සිදු වේවිද?
அஸ்ஸலாமு அலைக்கும் கேஎம் வியூவர்ஸ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயா 2025 Premier League season 4 விறுவிறுப்பான முறையில் நேற்றைய தினம் ஆரம்பமானது.
2006 නාමයේ ඩිග්‍රිකේ වේවිද? 2008 නාමයේ ඩිග්‍රිකේ වේවිද? පිටක් අතර ගුවන් පටන් නිර්මාණය වේවිද දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
இன்றும் நாளையும் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கல்வி கற்ற அனைத்து மாணவர்களும் மாஷா அல்லாஹ் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் பிரீமியர் லீக் 2025 இந்த சுற்றுத்தொடரில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாளைய தினம் இன்னும் விறுவிறுப்பாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கிரிக்கெட் தொடர் இப்ப மிகவும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
2025 JPL තරග මාලාවේ සිව්වැනි අදියරේ තරග දැන් අද දිනේ දෙවෙනි දිනේට දැන් ආරම්භ වී තිබෙන්නේ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
மாஷா அல்லாஹ், இங்கு வந்திருக்கக்கூடியவர்களை பார். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மிக சந்தோஷமா இருக்குது. ஓ அல்ஹம்துலில்லாஹ், புது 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 முகங்களை வந்து காணக்கூடியதாக இருக்குது.
ලෙජන්ඩ්ස් ක්‍රීඩා සමාජ අද දිනේ ලෙජන්ඩ්ස් තරග සහ අනෙකුත් තරග පැවැත්වෙන දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாப்போம் பாப்போம், ஏன்டா புது புது முகம் எனக்கே தெரியாது, சிலவங்கள தெரியாது.
හෙට දිනේ මේ තරග මාලාවේ කූටම්
ஆனாலும் யார் யார் வந்திக்கிறான்றது வந்து வெளிநாட்டில் நிறைய பேர் பார்க்குறாங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முகம் காட்ட விருப்பம் இல்லாத சில இருக்காங்க.
නිවේදනය විනිශ්චයකාරතුමාටයි සංවිධායක මඩුල්ලෙන් විශේෂ නිවේදනයක්.
ஃபேஸ்புக் போட்டால் சரி, பிரச்சனை இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இந்தாங்க அப்படியும் இருக்கிறாங்க.
පන්දු පන්දුවට පහදන කණ්ඩායමට සෑම පන්දුවකම පරීක්ෂා කරන
வாரேன் வாரேன் வாரேன், கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஏன்னா இந்த முகங்களை கொஞ்சம் காட்டிக்கொள்ளுங்க. காட்ட விருப்பம் இல்லாதவங்க முகத்தை மூடிக்கொள்ளுங்க, செய்ய வழியில். இது என்ன பப்ளிக் லேடிஸ் இல்லை இப்போ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
පන්දු වාරයක් පරීක්ෂා කර ලෙසත් මේ සංවිධායක දැනුවත් කරනවා දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
முகம் காட்ட விருப்பம் இல்லாமல் மூடிக்கொள்ளுங்க. பொம்பளை போல மாறிக்கிறவங்க பிரச்சனை இல்லை.
ඒ සූදානම් වන්නයි පිටිකරුවෝ සහ දැන් ප්‍රාරම්භක පිටිකරුවන් යොමු සුනිල් සමග
அல்ஹம்துலில்லாஹ், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ அந்த அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அதை பற்றி don't care.
ක්‍රීඩා පිටියට පිවිසෙන ආකාරයක් දක්නට ලැබෙන්නේ.
ஆனால் இது பப்ளிக் வந்து இது பொம்பளை புள்ள வைக்கிற இடம் இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க.
පන්දු 20යි ලකුණු 32යි ඉලක්කය දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். மாஷா இந்தா எங்கிட்ட அருமையான இந்தா என்னவா மாஷா அல்லாஹ். <laughs> ஆ? இல்ல மைக் தேவையில்லை, நல்லா கிளியர் ஆகிக்கும் அல்ஹம்துலில்லாஹ். நீங்க பாருங்க, அது நல்லா கிளியர் ஆகிக்கும் அல்ஹம்துலில்லாஹ். எனவே நான் வாரேன் இன்ஷா அல்லாஹ். ஃபுல்லா எல்லாம் தாரேன் தாரேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தை இப்போது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் கல்வி கற்ற பாடசாலை மாஷா அல்லாஹ் மிக சந்தோஷமாக இருக்கிறது. மிகவும் சிறப்பான முறையில் இந்த பாடசாலை காட்சி அளிக்கிறது.
දැන් කාලගණය ආරම්භ වී තිබෙනවා දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
மிக மிக சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ்.
වමතින් පිත්ත හසුරන සක්‍රිය සමග සක්‍රියයන් ක්‍රීඩා පිටියේ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. ආසිෆ් දකුණතින් මද වේග පන්දු යවන ක්‍රීඩකයා දෙවෙනි අප විස්තර විචාරක ලබා ෆුල් ටොස් පන්දුවට පහරක් එල්ල කරන පන්දු ඇදී යනවා.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ඩීප් දිග ලෙසින් මුස්ලිම් පන්දුවට ප්‍රදාන කරන එක ලකුණයි පන්දුවක් දීලා වියාවට ආසන්නයි.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
නමුත් අවසන් මොහොතේ ලකුණු සම්පූර්ණ කරගන්නවා.
சரி சரி சரி.
ලකුණු 2යි කිසිවෙකු නොදෙවි 2008 ක්‍රීඩා සමාජයේ මහබාලන ඉලක්කය ලකුණු 32යි දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
மாஷா அல்லாஹ், இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று இந்த சுற்றுத்தொடர் மிக விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் நடந்து கொண்டிருப்பதைத்தான் நீங்கள் இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
සුදානම් සෆ්වාස් තෆ්ෆීක් පන්දු පිළිගැනීම නොපපින ෆුල් ටොස් පන්දුවට පහරක් එල්ල කරනවා. ලොෆ්ටස් ඕවර්ඩ්‍රයිව් කරන මේ තරඟ මාලේ මාදුටේ
අපේ යාළුවා වජිර
Vajra sound
දෙවනි තරඟයේ පහර එල්ල කිරීමට සමත්කම් දක්වනවා ශක්ති දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
මගේ හිතවත් යාළුවා එතනම මේ අපේ යාළුවන්ටත් කියන්න ඕනේ මේ වෙලාව ජමාලියා මුස්ලිම් මහාවිද්‍යාලය ප්‍රීමියර් ලීග් 2025 සීසන් 4 එතනම ඒ තරඟාවලියට ඔයාත් සහභාගී වෙලා ඉන්නවා.
දැන් සූදානම් ඔහුගේ ප්‍රේක්ෂකයන් ඔහුගේ මුල්වල සඟ බැඳගෙන ආකාර පහරක් එල්ල කිරීමට වෑයම් කරනවා.
එතනම ඒක සතුටුයි.
සාර්ථක වන්නේ නෑ.
sound system
ලකුණු 8කින් ලකුණු සංඛ්‍යාව ඉදිරි ප්‍රථම පන්දු
සවුන්ඩ් සිස්ටම් අපේ සවුන්ඩ් සිස්ටම් ඕන නම් අපේ
reasonable price,
වාරයේ දැන් ක්‍රියාත්මක කරන්නේ දාබර
වජිර
reasonable price.
ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
ඉන්න ඉන්න මම මූණත් එක්ක පෙන්නන්නම්.
ඒ ශක්තිය සහ රෆාසන් පැත්තට යම් කිසි කතාබහකට ලක්වන ආකාරයක් දක්නට සූදානම්.
කෝලුත් එනවත් දන්නේ නැහැ. ඉන්න මං මූණත් එක්ක පෙන්නන්නම්. අපේ යාළුවෝ ගොඩාක් කට්ටිය බලනවනේ මේක නේද? කවරේජ් නම් අඩුයි ගොඩාක්.
ආසිෆ් දකුණින් පිටස වමතින් පිටසර ශක්තින්ට පන්දු සඳහා මුළුමනින් පන්දුව රැකෙන්න පැමිණ එල්ල කරනවා.
ගැටලුවක් නෑ මේ ලයිව් යනවනේ. මේක ඇවිල්ලා එතනම ජමාලියා මුස්ලිම් මහාවිද්‍යාලයේ දැන් ප්ලේ ග්‍රවුන්ඩ් එකට අද මං යන ගමන් ඊයේ එතනම මට එන්න බැරි වුණා.
එක ලකුණක් සඳහා ප්‍රතිමාරුව ලකුණක් සමගම ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 9යි.
එනිවේ අපේ සවුන්ඩ් සිස්ටම් මගේ යාළුවා හිතවත් වජිරසේර් මෙතන ඉන්නවා එතනම. ගොඩාක් සතුටුයි.
ඉනිමේ ප්‍රථම පන්දු වාරයේ ක්‍රියාත්මක
Vajra sounds ඔයාලට පුළුවන් චර්ච්
<laughs>
කරන්නේ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
එකේ, ප්‍රී ස්කූල් එකේ, ස්කූල් එකේ ඕනම ඉවෙන්ට් එකට ඉන්ඩෝර්
සූදානම් නෆාස් විස්තර විචාරය වාහන
අන්න හරි ඕක
අවුට්ඩෝර්
විරුද්ධාංග පන්දුවක්
ඕක
රීසනබල් ප්‍රයිස්.
ඉතාමත් හොඳ
රීසනබල් ප්‍රයිස්.
ප්‍රයිස්.
පන්දුවක් යොමු කර තැබි පන්දු පතිකයේ පිටිකරුවාට පන්දුවට පහර දීමෙන් ආසිෆ් සීමාවේ පන්දුව පත් කරමින් ප්‍රථම පන්දු වාරයේ අවසානයේදී ලකුණු 9යි
මම නේවි බෑන්ඩ් එකේ ඉඳලා සවුන්ඩ් සිස්ටම් කරලා ආපු කෙනෙක්. තුරිවද කණ්ඩායමේ ඉඳලා ඔයාලට අවශ්‍ය විදියට හදලා දෙන්න පුළුවන් ඕනම මයික් සිස්ටම් තියෙනවා.
<laughs>
ගොඩක් සන්තෝෂයි.
කිසිවෙකු නොදැවී දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
Anyway වජිරසේර් මේ thank you. ඕගොල්ලන්ට මේ සවුන්ඩ් සිස්ටම් ඕන නම් අපේ වජිරසේර්ට කතා කරන්න.
දැන් නැවත පන්දු ආයුධ ක්‍රීඩා පිට පිරිස ප්‍රධාන දාබර ක්‍රීඩා
රයිට්, ජය වේවා.
එනිවේ ජය
බලමු කුමන ක්‍රීඩා කරනවායිද?
ඉන්ෂාල්ලා.
<laughs> ඉන්ෂාල්ලා ඉන්ෂාල්ලා
බයි බයි.
රෙම්ෂාඩ් මෞලවිට දෙන ආකාරයක් දක්නට ලැබෙනවා දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
ඉන්ෂාල්ලා. දැන් ඔක්කොම පුරුදු වුණා නේ.
අංක 1 ජේසී අංකයට හිමිකම් කියන මේ කණ්ඩායමේ නායක වමතින් පන්දු වන ක්‍රීඩකයා වමතින් පිත්ත හසුරවන ශෆීන්ට පන්දු සඳහා දැන් සූදානම් අප ප්‍රධාන පාසල් අන්තයේ සිට දිවයනවා. ලෙෆ්ට් ආර්ම් ඕවර් විකට් ආකාරයේ පන්දු වීම සඳහා දිවගොස් පන්දුවක් ශාෆි නොපතින ෆුල් ටොස් පන්දුව නිපන්දුවක් හැටියට බීමර් පන්දුවක් හැටියට ප්‍රධාන විනිශ්චයකාරතුමන් සඳහන් කරනවා සමගම අතිරේක ලකුණු දෙකක් එකතු වෙනවා.
மாஷா அல்லாஹ் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயா மைதானத்தில் இப்போது இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதைத்தான் நீங்கள் இப்போது
ලකුණු දෙකක් සමග දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 11යි. කිසිවෙකු නොදෙවී නිවේ දෙවැනි පන්දු වාරයේ ක්‍රියාත්මක කරන්නේ. දැන් සූදානම් රෙම්ෂාත් මවලවි වමතින් පිත්තාසුර නෆාස පන්දුව අර හොඳ පන්දුවක් වයිට් පන්දුවක් ප්‍රධාන විනිශ්චයකාරතුමන් සඳහන් කරනවා සමගම තවත් අතිරේක ලකුණක් එකතු වෙනවා. අතිරේක ලකුණක් සමගම දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 12යි. ඊට මේ දෙවැනි පන්දු වාරයේ ක්‍රියාත්මක වෙන්නේ දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. අම්ෂාත් මවල්ලි මා මවුලේ අර උඩ පන්දුවක් උඩු පන්දුවක් නමුත් කිසිදු ක්‍රීඩකයෙකු රඳවා තිබුණේ හතර වාර එක් ලකුණක් සඳහා ප්‍රතිමාරුව.
அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா.
එම ලකුණත් සමග දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 13යි. කිසිවෙකු නොදැවී අබාය ඉලක්කය ලකුණු 32යි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. තවත් ලකුණු 19ක් ලබා ගැනීම ජයග්‍රහණය කිරීම සඳහා 2008 ක්‍රීඩා සමාජය
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் KM viewers, இன்று ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் மிக மிக விறுவிறுப்பான முறையில் Jamaliya Premier League 2025 season 4 மிக மிக விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிகழ்வு நாளைய தினமும் இன்ஷா அல்லாஹ் மிக விறுவிறுப்பான முறையில் நடக்க இருக்கிறது. அதே நேரம் நாளைய தினம் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் முடிய இருக்கிறது. அதன் காரணமாக முடியுமானவர் இன்ஷா அல்லாஹ் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் கல்வி கற்ற மாணவர்கள், அதுபோல ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய பட்டகொலாதினியைச் சேர்ந்த நலம் விரும்பிகள், அதுபோல் ஊர் நலம் விரும்பிகள் அனைவரும் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் நிகழ்வில் கலந்து சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அதே நேரம் அல்ஹம்துலில்லாஹ் இன்று காலநிலை கூட மிகவும் சிறப்பான முறையில் இருக்கிறது. இந்த நிகழ்வு மிக விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ச்சியாக இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் லைவ் தொடர்ச்சியாக வேற கிங்ஸ் லைவ் போய்கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த நிகழ்வின் விறுவிறுப்பான காட்சிகளையும் அதே நேரம் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கக்கூடியவர்களையும் உங்களுக்கு KM views அலைவரிசையில் பார்வையிடலாம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் மிக சந்தோஷமான காட்சிகளை நீங்கள் இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் மிக ஆர்வத்துடன் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களும் பங்கு பற்றி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் விறுவிறுப்பாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்தில் எங்களோட ரசீன் நானா அவர்கள் இருக்கிறார்கள். ரசீன் நானா, ரசீன் நானா, ரசீன் நானோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம்.
மாஷா அல்லாஹ்.
සමගම ලකුණු 4ක් 5ක් පමණයි ලබා දී තිබෙන්නේ. සූදානම් නෆාස් පිත්තාසයෙන් නොපතින ෆුල් ටොස් පන්දුව පාරක් එල්ල කරනවා. නමුත් ක්‍රීඩා පිටියේ පිහිටි ස්වභාවය අනුව එක් ලකුණකට සීමා වෙනවා.
எங்கட ரசா?
එම ලකුණත් සමගම දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු
ஃபர்ஸ்ட் மேன் எங்க போன? ஃபர்ஸ்ட் மேன் ரிசீல்ட் எடுத்தியா? ரிசீல்ட்டா
පන්දු වාර දෙක අවසානයේදී ලකුණු මේ පන්දුව තුළින් ලකුණක් ලබා ගන්නවා, ලෙක් ලකුණ ලබා ගන්න ආකාරයක් දක්වන ලකුණු 16යි.
நான் சொன்னேன் கையோட எடுத்துக்கொண்டு. அவன் இப்ப வர மாட்டான், கொண்டு வர மாட்டான்.
දැන් පන්දු 10යි ලකුණු 16යි දාපන ක්‍රීඩාලෝලී හිතවතුනි එක් පන්දු වාරයට දළ වශයෙන් ලකුණු 8ක් ලබා ගත යුතුයි.
கையோட எடுத்துக்கல. போலன்னு அடிச்சு பார்ப்போம். அவன் வர மாட்டான். அவன் போய்க்கு அடுத்த மிச்சம்
ඔවුන් පන්දු වාර දෙක තුලදී ලකුණු 8 බැගින් ලබාගෙන ලකුණු 16ක් ලබාගෙන දැන් සූදානම් නෆාස් වමතින් පිත්තාසන මේ ප්‍රවේගකාරී සටන්කාමී ක්‍රීඩකයා මූමින් දකුණතින් පාලක පන්දු යන ක්‍රීඩකයා දැන් දිවෙනා පන්දුව සඳහා හොඳ පන්දුවක්, ඉතාමත්ම හොඳ පන්දුවක්.
ஏன் தெரியாம வர மாட்டான்.
මූමින් පන්දුව ගුවනට මුසු කරමින් මේ පිතිකරුවා මුලා කරන ආකාරයක් දක්නට ලැබෙනවා. ඉතාමත්ම හොඳින් තම රාජකාරිය ඉෂ්ට කරනවා මූමින් දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. සූදානම් වර නොපතින ෆුල් ටොස් පන්දුව උඩ පන්දුවක් හැටියට රැක ගැනීමට අවස්ථාවක් නෑ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. ඒ උඩ පන්දුව රැකගත්තා නම් නියත වශයෙන්ම නෆාස්ගේ ඉනිම අවසන් කිරීමට තිබුණා. නමුත් වාසනාව පිතිකරුවාගේ අවාසනාව පරිදි වන්නේ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க இருக்கிற?
සූදානම් සම්පීඩ පන්දුව සඳහා අර පාරක් එල්ල කරනවා උඩු ගුවනේ පන්දුව බලනවා මූමින් රැකගන්නවා.
எங்க எங்க எங்கட ஆக்களை காணமே வா.
මූමින් තම කණ්ඩායම වෙනුවෙන් රාජකීය මැජික් පන්දු වාරයක් යොමු කරන ආකාරයක් දක්නට ලැබෙනවා දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
நான் இங்க. ஓ கீழே இங்க இந்த லைவ் போகுது.
2008 ක්‍රීඩා සමාජයට තිබූ ජයග්‍රහණයක් මූමින් උදුරා ගන්නේ දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
இல்ல வாங்க, நீங்க கிரவுண்டுக்கு வாங்க, பரவாயில்ல.
සමගම සාර්ථක ප්‍රතිඵල නෙලාගෙන මේ පන්දු තුනක් තුලදී එක් ලකුණකට කඩුල්ලක් ලබාගෙන නෆාස්ගේ උඩ පන්දුව රැකගත්තා නම් නියත වශයෙන්ම 2006 ක්‍රීඩා සමාජයට යම්කිසි බලාපොරොත්තුවක් ලබා ගන්නට තිබුණා.
இல்ல கிரவுண்டுக்கு வாங்க வா, பிரச்சனை இல்ல. ஏன் அங்க போன? இல்ல இல்ல ப்ராப்ளம் இல்ல, நீங்களே இல்லை ஈனே வாங்களே. இப்போ அங்க வர வா.
නමුත් ක්‍රිකට් ක්‍රීඩාව අවිනිශ්චිත ක්‍රීඩාවක් දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
இல்ல இங்க வாங்கல இல்லை நீங்க.
කිසි විටක කිසි දිනක අපට අනාගත පළ කරන නොහැකි ක්‍රීඩාවක් දාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
நான் கிரவுண்ட்ல இருக்கிறேன், வாங்க நீங்களே. ஆ
වර ශාන්ත පාරක් එල්ල කරනවා උඩු ගුවනේ පන්දුව බලනවා.
நீ
මූමින් මා හිතන්නේ කඩුළු තුනක් ලබා ගැනීමට තිබූ පන්දු වාරයක් ඔවුන්ගේ පන්දු රකින්නන්ගේ දුර්වලතාවය නිසා තවත් එක් පන්දුවක් ඉතිරිව තිබෙනවා.
சரி சரி சரி, இந்த வா. சரியா. ஆ சரி, இந்த வாரேன்.
දුර්වලතාවය නිසා උඩ කඩුළු දෙකක් ලබා ගැනීමට තිබූ මග හැරිනවා. දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 18යි, තවත් ලකුණු 14ක් පමණයි අවශ්‍ය වන්නේ ජයග්‍රහණය කිරීම සඳහා.
ஓ மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், இருங்க
පන්දු 6යි ලකුණු 14යි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. දැන් සූදානම් භූමි පන්දුව සඳහා රපාරක් එල්ල කරනවා. ස්ට්‍රේට් පහර ලෙෆ්ට් ඩෝන් පහර ලොං කියලින් ලකුණු 6යි. ලකුණු 6 සමගම දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු 24යි, තවත් පන්දු 5යි ලකුණු 8යි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. මූමින් මේ කිසිවු නම් සතුටට පත්වන්නේ නෑ දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. ඒ නෆාස්ගේ උඩ පන්දුව ගිලිහී යාමේ
KM viewers இப்போது எங்களோட டீம் மாஷா அல்லாஹ் இதில் பங்கு பெற்றுவதற்காக வேண்டி அனைவரும் வந்திருக்கிறார்கள். ஸோ எங்களோட டீமை சேர்ந்த அனைவரும் வந்திருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன்.
පන්දුවක් ගිලිහී යාමක් මා හිතන්නේ පන්දු යවන්නන්ගේ මානසික ඒකාග්‍රතාවය පිටවරනවා කිසිම සැකයක් නෑ.
ஸோ
දැන් සූදානම් පන්දුව රපාරක් එල්ල කරනවා. උඩ පන්දුවක් ලකුණු 6ක් දක්ෂ පන්දු රැකීමක් නිසක ලකුණු 6ක් අත්පාදු කරා දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
இருங்க வாரேன், எங்களோட டீம் அங்கே இருக்கிறது. சிம்மி வாரேன், இருங்க.
ඒ අනුව දැන් පන්දු 4යි ලකුණු 6යි මූමි.
என்ன செய்ய,
ඒ සිදු කළේ තමන්ගේ කණ්ඩායමේ බලාපොරොත්තු තව තවත් වැඩි කරා. දැන් පන්දු 4යි ලකුණු 6යි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
என்ன கதை, எங்களோட டீம் வந்திருக்குதா? ஓ
போல் போல் போல்.
மாஷா அல்லாஹ், கிட்டத்தட்ட 10-20 வருஷத்துக்கு பிறகு எங்கட அதிகமான நண்பர்களை எங்கட மாஷா அல்லா மாஷா அல்லா எங்கட ரிஷாத் அவர்களுடைய ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். மாஷா அல்லா, இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு பிறகு நாங்க நிறைய பேரை சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், மிக சந்தோஷமா இருக்கிறது. எல்லாம் விறுவிறுப்பா உண்மையிலே யங்ஸ்டர்ஸ் போல இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லா. இந்தாய்க்கு கிட்டத்தட்ட இன்னும் அதிகமான பேரை ஒரு 10-15 வருஷத்துக்கு பிறகு தான் சந்திக்கிறோமோ தெரியல. எனிவே மாஷா அல்லாஹ், மிக சந்தோஷமா இருக்கிறது. எங்களோட டீம் பாருங்க, 96 பை ஜெனா. மாஷா அல்லா, மிக விறுவிறுப்பான காட்சியை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு KMVSல பார்க்கலாம். மிக சந்தோஷமா இருக்கிறது. மற்றவங்க எங்க? அதே நேரம் எங்கட ALM Rasan அவர்கள் இந்த இடத்துல இருக்கிறார்கள். அதே நேரம் ரசான், இன்றைய நிகழ்வை பத்தி கொஞ்சம் ஒரு வார்த்தையை கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். கொஞ்சம் இருங்க மாஷா அல்லாஹ். ஓ கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, இங்கிட்டும் இங்கிட்டும் கடை கடை போலுங்க. ஐயோ கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ரசான் ரசான், அஸ்ஸலாமு அலைக்கும்.
உண்மையிலே ஜமாலியா முஸ்லீம் மகாவித்தியாலயத்தில் கல்வியில வளர்ச்சிக்கும் பாடசாலையின் அபிவிருத்திக்குமாக வருடாந்தம், அதாவது நான் சீசன் 4 JPL cricket tournament நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிகவும் விறுவிறுப்பாகவும் சிறப்பாகவும் உற்சாகமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அனைவரும் கண்காணித்துக் கொண்டிருந்தோம்.
சப்ரி இங்கிட்டு வாங்க.
இது உண்மையிலே 2007ஆம் ஆண்டு ஓலவல் பெஜினால் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த பாடசாலையின் அபிவிருத்தி கல்வியின் வளர்ச்சிக்காக மாத்திரமே இதன் ஊடாக வரக்கூடிய பணங்கள் அனைத்தும் பாடசாலைக்கு செலவிடப்படுகின்றது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
எனவே நாங்கள் அனைவரும் நாங்களும் எங்களுடைய 96 பெஜ்ஜும் ஒரு அணியை போட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த மேட்ச் விளையாடுறதுக்காக இருக்கின்றோம்.
வா.
அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் எங்களுடைய வெற்றிக்காக.
அதே நேரம் எங்கட அதிகமான காலம் உண்மையிலேயே வந்து மாஷா அல்லாஹ் எங்கட அசீம் நான் அவர் கேட்கிறாங்க. அசீம் நான் கொஞ்சம் உங்களோட கருத்துக்களையும் கொஞ்சம் தெரிவிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்கட கருத்து செல்றதுக்கு இப்போ எல்லாம் செல்ல வேண்டிய எல்லாம் எங்களோட ரசான் வந்து இப்போ சொல்லிட்டாரு. இனி நாங்களும் இந்த ஸ்கூல்ட வளர்ச்சிக்காக ஒத்துழைக்கணுன்றதுனால இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
மாஷா அல்லாஹ். அதே நேரம் எங்கட சப்ரி கொஞ்சம் வாங்க, இங்க வாங்க, ஒரு வார்த்தை சொல்லிருங்க. எங்கட சஃபானி அல்ஹம்துலில்லாஹ். எனிவே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இன்ஷா அல்லாஹ். இந்த விறுவிறுப்பான காட்சிகளை இன்ஷா அல்லாஹ் நீங்க KM வியூஸ்ல பாருங்க. அதே நேரம் இப்ப அடுத்தது நாங்களே விளையாட போறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நாங்க விளையாட போறோம் இன்ஷா அல்லாஹ். துஆ செஞ்சுக்கொள்ளுங்க. எப்படியோ இன்ஷா அல்லாஹ் கப்ப தூக்குறோம். என்ன இந்த கப்ப தூக்குறோம் இன்ஷா அல்லாஹ். Anyway try try and try இன்ஷா அல்லாஹ். இல்லையா? எங்கட முக்கியமான ஒருத்தர் வந்திருக்கிறாரு, இவரைத்தான் நான் தேடிக்கொண்டு இருந்தேன். மாஷா அல்லாஹ், இங்க வாங்க, இங்க வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆம்,
இந்தாக்கி இப்ப
இவர் என்னை தேடிக்கொண்டு இருந்தார், நான் இவரை கண்டு ஒளிந்து கொண்டிருந்தேன்.
அடப்பாவியா, என்ன கண்டு நண்பனை கண்டு ஒளியிறதா உனாது.
ஆம், இந்த மிகவும் சந்தோஷமான தருணத்திலே
எங்கடா பிளேன் எடுக்க போனாங்க அதெல்லாம்.
96 பெஜ்ஜாகிய நாங்கள் அடுத்து விளையாட உள்ளோம்.
மாஷா
அனைவரும் துவா செய்து கொள்ளுமாறு.
கட்டாயம் இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். இந்த நேற்றைய தினம் நீங்க வந்தீங்களா?
நேற்றைய தினம் நான் சமூகம் அளித்தேன், உங்களை காணவில்லை.
போய் சொல்ல வேணாம், உண்மையை சொல்லுங்க. நேற்று வந்தீங்களா இல்லையா?
இல்லை.
போய் சொல்லக்கூடாது. இப்ப நேற்று தினம் நீங்க நான் வரலையா?
நீங்க தான் வரல.
ஓ, நான் அந்த தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியவில்லை. எனிவே இதை பத்தி நீங்க ஏதாவது உங்களோட முக்கியமான கருத்துக்கள் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம் ப்ளீஸ்.
உசாது லேட்டா பண்ணுவாங்களே.
ஏன்னா அதிகமான பேர் வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஓ நோ
ஆம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் கல்வி கற்ற ஜமாலியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தின் முன்னேற்றத்தை அபிவிருத்தியை நோக்கி நிகழ்த்தக்கூடிய இந்த கிரிக்கெட் விழாவிலே அடுத்ததாக எங்களுடைய போட்டியும் வருவதற்காக உள்ளது.
வடை போச்சு.
அனைவரும் துவா செய்து கொள்ளுமாறு மிகவும் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய பாடசாலையின் அபிவிருத்திக்காகவும் உங்கள் எல்லாருடைய துவாவையும் முயற்சிகளையும் எதிர்பார்க்கிறோம். ஒத்துழைப்புகள் கட்டாயம் எங்களுக்காக வழங்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. எனிவே விளையாடக்கூடிய அனைவரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக எங்கட சுற்றுத்தொடர் இருக்கிறது. மாஷா அல்லா, இன்றைய தினமும் நாளையும் மிகவும் விறுவிறுப்பாக இந்த சுற்றுத்தொடர் நடக்க இருக்கிறது. இந்த சுற்றுத்தொடர் இன்ஷா அல்லா நாளைய தினம் முடிவடைய இருக்கிறது. நாளைய தினம் இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் கல்வி கற்ற மாணவர்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் முடியுமான வரை இன்ஷா அல்லா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்க.
வெளிநாட்டிலிருந்தும் வந்திருக்கிறாங்க
வெளிநாட்டிலிருந்தும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
இந்த போட்டியில கலந்து கொள்ளுங்க.
ஸோ இது ஊரின் ஒற்றுமை, ஊரின் அபிவிருத்தி, அது மட்டும் இல்லாம இந்த நாட்டிலும் அபிவிருத்தி, ஒவ்வொரு ஊரும் டெவலப்னு சொன்னா நாடு டெவலப்.
நான் பெட்டிஸ் ஒன்றும் வடையும்.
ஸோ அந்த வகையில ஒவ்வொரு ஊரும் டெவலப் ஆக வேண்டும் என்பதுதான் எமது கருத்து. ஸோ அந்த வகையில் இந்த ஊரை சேர்ந்த அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றுங்கள்.
வைர சல்லிக்க வைர
நாளைய தினம் முடிவடைய இருக்கிறது. நாளைய தினம் இந்த நிகழ்வு விறுவிறுப்பான முறையில் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நாளை ஃபைனல், நாளை தானே ரஷான் ஃபைனல், ஏன்னா நாளையோட முடியுது.
ஓ நாளைக்கு.
அதனால ஊர்ல இருக்கக்கூடிய முடியுமான வர எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானம் மிக மிக அழகாக காட்சி அளிக்கிறது. பார்க்கவே அருமையாக இருக்கிறது, மிக அருமையான காட்சி. அதே நேரம் மிகவும் பரந்து விரிந்த பெரிய ஒரு மைதானம். இந்த மைதானத்துக்காக வேண்டி யார் யாரெல்லாம் முயற்சி செய்தார்களோ, யார் யாரெல்லாம் பணத்தாலும் பொருளாலும் உடலாலும் முயற்சி செய்து இவ்வாறு ஒரு அழகான ஒரு மைதானத்தை ஏற்பாடு செய்து தந்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. எனிவே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ச்சியாக KM views அலைவரிசையில் இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். எனிவே இத்துடன் இந்த லைவை நான் முடிக்கிறேன். எனிவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அடுத்த லைவ்ல வாரேன் இன்ஷா அல்லாஹ்.